இத வாழ்ந்துட்டா இதுலதான் ஈஸி வீட்டுக்கு போனா இதுல திரும்ப வாழ முடியாது இறைவன சிவனை நம்பி வந்தாச்சுன்னா மறுபடியும் போனாலும் அவர் இதுக்கு தான் பாருங்க வீட்டை விட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்களா ஹம் எல்லாருமே வீட்டை விட்டு அவங்க செஞ்ச தப்போ அவங்க செஞ்ச தப்போ வீட்டை விட்டு வந்துருவாங்க யாரோ ஒருத்தர் மேல தப்பு மனம் வெறுத்து போய் வந்துருவாங்க நீங்க இதுல சம்பாதிச்சது பணமா இல்ல மன மன நிறைவா பண நிறைவா மண வந்து செலவுக்கு மன வந்து நம்மளோட அமைதிக்காக இப்ப நீங்க செல்போன் இன்பெல்லாம் வச்சிருக்கீங்களா ஏதும் கிடையாது ஐடி புரூப் அதாவது எதுவும் கிடையாது அதெல்லாம் கேக்குறாங்களா இப்போ கேட்க மாட்டாங்க ஆஹ் இப்ப திருவண்ணாமலைல போனா திருவண்ணாமலையில போனா நம்ம வாடிக்கையா போய் இருக்கறதுனால யாரும் கேட்டு எங்கனாலும் படுத்துக்கலாமா திருவண்ணாமலைல கிரிவல பாதை கூறாங்க கூட போய் படுக்க முடியாம பண்ணிட்டாங்க சாமியார் சேர்ந்து ஒரு சிலர் பண்ற தப்பு எல்லாரையும் பாதிக்குது சிறப்பு இன்னைக்கு எத்தனை நாள் இருப்பீங்க ராமேஸ்வரம் இன்னைக்கு வந்துருக்குறேன் எத்தனை நாள் இருக்க சொன்ன நாள் இருக்கும் தோதில்ல அப்படின்னா கிளம்ப முடியுங்க